Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். ஆமீன். நாம் கடந்து வந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்து அதன் பிரகாரமே நிறைய அற்புதங்களை செய்திருக்காரு. சுகம் கொடுத்திருக்கார், விடுதலை கொடுத்திருக்காரு, தடைகளை மாற்றியிருக்காரு, நன்மைகளை செய்திருக்காரு. அதே சமயத்தில் சில பாடுகள், சில பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் இதையெல்லாம் நம்ம கடந்து வந்தோம். ஆனால் அதனால் நீங்கள் அழிஞ்சு போயிட்டீங்களா? முடக்கப்பட்டுட்டீங்களா? இல்லை. எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு, எவ்வளவோ போராட்டம் வந்துச்சு, நாம் முடங்கியும் போகலை, படுக்கையிலையும் படுக்கலை. ஆண்டவர் அற்புதம் செய்து நம்மளை அழகாக தாங்கி நடத்தி வந்திருக்காரு. எவ்வளோ அற்புதமாக நம்மளை நடத்தி வந்திருக்காரு. அதனால் அவருடைய நாமத்தை நாம் துதிக்கணும். அவர் செய்த நன்மைகளையும் அதிசயங்களையும் நினைத்து அவரை துதிக்கணும். அவர் தடைகளை மாற்றினதற்காக, சுகம் கொடுத்ததற்காக, வழிகளை திறந்ததற்காக, ஜெயம் கொடுத்ததற்காக, ஒரு நன்மையானதை நம்மளை காண செய்ததற்காக, காரியத்தை வாய்க்க பண்ணினதற்காக, அதுக்காக நாம் தேவனை துதிக்கணும். முக்கியமாக அவருடைய ஆலோசனைகளுக்காக நாம் அவரை துதிக்கணும். நீங்கள் இப்படி துதிக்க துதிக்க உங்கள் மேலே ஆண்டவருக்கு நிறைய பாசமும் பிரியமும் உண்டாகும். ஏன்னா நன்றியுள்ள இருதயத்தோடு நீங்கள் அவரை துதிக்கிறீங்கல்ல. அப்போது வருகிற நாட்களில் தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு ஆண்டவரை தூண்டி எழுப்பும். அதனால் உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆண்டவரே, நான் உம்மை துதிக்கிறேன், என் முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறேன். எனக்கு நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் செய்திருக்கீங்கன்னு மனதார அவரை துதிச்சு பாருங்களேன். வருகிற நாட்களில் இதை விட பெரிய பெரிய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.